Hello friends, welcome to my sweetie சமையல். இன்றைக்கி நம்ம சமையலில் எப்பவும் ஒரே மாதிரி செய்யாமல் ஸ்கூல் லீவில் இருக்கிற குழந்தைங்களுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு ஃபேன் அடுப்பில் வச்சு ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறேன். நெய் சூடாயிடுச்சு. இரநூத்தி ஐம்பது கிராம் கடலை மாவு சலிச்சு வச்சுருக்கிறேன். இப்போ இந்த சூடாகிற நெய்யில் போட்டு ஸ்டவ் சிம்மில் வச்சு இந்த நெய்யிலேயே நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும். இது ஒரு பத்து நிமிஷம் அப்படியே நல்லா வறுத்துக்கிட்டே இருக்கும்போதே நெய் பிரிஞ்சு வரும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், முக்கால்வாசி நல்லா வறுபட்டுச்சு. நெய் லைட்டாக பிரிஞ்சு வருது பாருங்கள். இன்னும் ரெண்டு நிமிஷம் மட்டும் இருக்கட்டும். இப்போ இந்த ஃபேனில் ஒட்டாமல் நல்லா திரண்டு வருது. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா வறுத்தது போதும். இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். ஒரு ஃபேன் அடுப்பில் வச்சு இரநூத்தி ஐம்பது கிராம் கடலை மாவுக்கு இரநூறு கிராம் சர்க்கரை கரெக்டாக இருக்கும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் மட்டும் தண்ணி ஊற்றிக்கலாம். சர்க்கரை கரைஞ்சால் மட்டுமே போதும். கம்பி பதம் பாகு பதம் எதுவும் தேவையில்லை. இப்போ இந்த சர்க்கரை கரையும் போது ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நம்ம ஏற்கனவே கடலை மாவு வறுக்கும் போது ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றினோம். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் நெய், மொத்தமே மூணு டேபிள் ஸ்பூன் நெய் தான். இது ரொம்ப நெய் கம்மியாக தான் இருக்கும், ஆனால் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர் ஊற்றலாம். தயிர் ஊற்றுறதுனால நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஸ்வீட் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தயிர் பார்க்கும்போது இப்படி கட்டி கட்டியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்திங்கன்னா நல்லா ஒன்று சேர்ந்து வந்துடும். இப்போ இந்த அளவுக்கு மிஸ் ஆனது போதும். நம்ம வறுத்து வச்சுக்கிற கடலை மாவையும் இதில் போட்டுடலாம். நம்ம ஆல்ரெடி நல்லா வறுத்து வச்சதுனால கடலை மாவு போட்டு ஒரு மூணு நிமிஷத்துலேயே இந்த ஸ்வீட் ரெடி பண்ணிடலாம். இப்போ நல்லா பி ஒன்று சேர்ந்து வரும். நெய்யெல்லாம் பிரிஞ்சு டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். இது நம்ம கடலை மாவு வறுக்கிறதுக்கு மட்டும் டைமாக இருக்கும். இப்போ ஒரு நெய் தடவி ஒரு தட்டு ரெடியாக வச்சுருக்கிறேன். இந்த தட்டில் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிற ஸ்வீட் எடுத்து அதில் கொட்டிடலாம். இப்போ நல்லா சமப்படுத்திக்கலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் ஆறட்டும். அப்புறம் நம்ம கத்தி வச்சு ஒன்று நமக்கு தேவைக்கேற்ப பீஸ் போட்டுக்கலாம். இப்போது நம்ம கத்தி வச்சு பாருங்கள், வச்ச உடனே எவ்வளோ சாஃப்டாக இறங்குது பாருங்கள். இப்போ இந்த கத்தி வச்சு பீஸ் போட்டுட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. இது டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். கடலை மாவு வறுக்கிறது மட்டும் தான் டைமு. ஸ்கூல் லீவில் உள்ள பிள்ளைங்களுக்கு எப்போ ஒரே மாதிரி செஞ்சு கொடுக்காம கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ஸ்வீட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். பத்தே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். கடலை மாவு வறுக்கிறதுக்கு மட்டும்தான் டைமு. நெய்யும் கம்மி, டேஸ்ட்டும் அதிகமாக இருக்கும். இந்த டேஸ்ட்டான ஸ்வீட்டை நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ் எல்லாத்துக்கும் நிறைய ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம பேஜை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.